பசுபதி பையன் பத்தியெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் வந்துட்டு, ஆமா காவேரி, பசுபதி எப்படி அடிதடி மூலமா நம்மள மிரட்டுறான், அதே மாதிரியே அவன் பாணியிலேயே அவனுக்கு பதிலடி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அவன் பையனை வச்சே மிரட்டி கொடைக்கானல் வீட்டை மீட்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உடனே காவேரி இருந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்றீங்க? வேண்டாங்க, நம்ம கோர்ட்ல கேஸ் போடலாம், கேஸ் போட்டு அவனை கோர்ட்ல பாத்துக்கலாம், அதுக்கான வழியை பாத்துக்கலாம். எதுக்காக உங்ககிட்ட இருந்து என்னை பாட்டி பிரிக்கணும்னு நினைச்சாங்க? ஒரே காரணம் தான், அந்த பசுபதி தான். அந்த பசுபதினால உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லி தான் பாட்டி என்ன உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சாங்க. மற்றபடி பாட்டிக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துட்டு, ஓ அப்படியா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படியா, நீங்க இப்படி பண்றது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு காவேரி, கோர்ட்டுக்குன்னா போனா வாய்தா வாய்தாவா இழுத்து உங்க வீடை நீங்க வாங்கவே முடியாது, அப்படி ஆயிடும். அதுக்காக தான் சொல்றேன், அவனோட வழி தான் வந்து இதுக்கு நல்லது. இதுக்கு நான் நிவின் கிட்டையும் பேசிட்டேன், குமரன் கிட்டையும் பேசிட்டேன். நாங்கள் 3 பேரும் தான் அந்த வேலையை செய்ய போறோம். அத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி அழுதாங்கன்னு தெரியுமா? மாமா ஞாபகமா இருக்கிறது அந்த ஒரே ஒரு வீடு தான். அது கூட இப்ப அந்த பசுபதி அநியாயத்துக்கு ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அழும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவனுக்கு பணத்தை கொடுத்தோம்னு வச்சுக்கோ, அப்புறம் உங்க அப்பா தான் அவன்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க, அதுக்காக தான் நம்ம பணத்தை கொடுத்துட்டு அந்த வீடை வாங்கியிருக்கோம்னு ஆயிடும். அப்படி இருக்கக்கூடாது. அவன் வாயாலே எல்லா உண்மையும் ஒத்துக்க வைக்கணும். அதுக்கு ஒரே வழிதான், அவன் பையனை கடத்தணும். அவன் பையன் நாளைக்கு வெளிநாட்டுல இருந்து இங்க வர்றானா நிவின் சொன்னாரு. அதே மாதிரி நிவின் எப்படியாவது அவனை கூப்பிட்டு வந்துடுவாரு. அதுக்கடுத்து அவன் பையனை வச்சு பசுபதியை பிளாக்மெயில் பண்ணாதான் அவன் கொடைக்கானல் வீட்டு டாக்குமெண்ட்டை கொடுப்பான். அடுத்து அத்தை எவ்வளவு வருத்தப்பட்டாங்க, அவங்க கிட்ட எப்படியாவது அந்த வீட்டு பத்திரத்தை மீட்டு கொடுக்கணும்ல காவேரி, அதுக்காக தான் இதெல்லாம் பண்றேன். அப்படி அந்த பத்திரத்தை அவன் கொடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அவன் பையனா அவனுக்கு உசுறு தானே, கண்டிப்பாக கொடுப்பான், அதை கண்டிப்பாக கொடுக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க, பார்த்து பத்திரங்க, மறுபடியும் எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது காவேரி, நீ எதையும் நினச்சி வருத்தப்படாத, குறிப்பாக நீ யார்கிட்டயுமே சொல்லாத, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. சரிங்க, நான் யார்கிட்டையும் சொல்லலை. அப்பா வாழ்ந்த வீடு உனக்கு முக்கியம் தானே, அது உங்களுக்கு வேணும்ல. அப்படி இருக்கும்போது கோர்ட்டு கேஸ்க்கு போகணும்னு நினச்சிக்கோ, அது நம்ம கையில் அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது காவேரி, புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியுதுங்க, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சரி காவேரி, நீ என்ன நினச்சி வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.